ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். Welcome to Suja garden Samayal.
இன்றைக்கி எங்கள் மாடி தோட்டத்தில் பார்த்திங்கன்னா நிறைய Star Fruit வந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு ஃப்ரூட் வந்திருக்கு பாருங்கள். எல்லாமே ரொம்ப நல்லா பழுத்திருக்கு. ஒரு ஒரு வருஷமாகவே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார் ஃப்ரூட்டில் வந்து எந்த பூக்களும் எந்த காயும் கூட வரவே இல்லை. இப்போ தான் வந்து ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி தான் வந்து நிறைய பூக்கள்லாம் வர ஆரம்பிச்சது. எதனாலன்னு தெரியல. நான் வந்து டபிள்யூடிசி வந்து ஒரு ஒரு மாதத்துக்கு ஒரு முறை நான் கொடுக்க ஆரம்பித்தேன். அப்புறம் வந்து மீன் அமிலமும் வந்து ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் வந்து கொடுக்க ஆரம்பித்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மேல் மண் வந்து எங்கள் குரூப்பில் கேட்டதுக்கு மண் வந்து ரொம்ப இறுகலாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா வந்து ரொம்ப நாள் ரெண்டு மூணு வருஷமாகவே ஒரே தொட்டியில் தான் வச்சுருக்கேன், மாற்றவே இல்லை. இதே பேக்கில் தான் இருக்குது, மாற்றவே இல்லை. ஸோ மேல் மண் மட்டும் நான் ஒரு ஒரு அரை அடி போல் எடுத்துட்டு அதுக்கு மேலே வந்து மண்புழு உரம்லாம் போட்டு கிளறி வச்சேன் நான். அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு வந்து பூக்கெல்லாம் வந்து பூக்க ஆரம்பிச்சது. Star Fruit பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. பாருங்கள், இதெல்லாம் வந்து காய் வந்து வர ஆரம்பிச்சிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பூக்களும் பாருங்கள் நிறைய பூக்க ஆரம்பிச்சிருக்கு. கொஞ்ச நாள் முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த செடி முழுக்க வந்து நிறைய பிஞ்சு நிறைய பூக்கள் இருந்தது. இந்த மழை புயல் போது வந்து எல்லாம் வந்து உதிர்ந்து கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. பார்க்குறதுக்கே ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்தது. இப்போ ஓரளவுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு காய் போல் எடுக்க முடியுது. இந்த Star Fruit வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எப்போயும் ஒரு லைக் ப்ரெஸ் பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் வரும், அதையும் நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பூ பூக்கும் சமயத்தில் வந்து நம்ம தேமோர் கரைசல்லாம் கொடுத்தீங்கன்னா அந்த பூக்கள் வந்து உதிராமல் இருக்கும். அதே மாதிரி காய்களும் கொஞ்சம் நல்லா பெரிய சைஸில் கிடைக்கும். Star Fruit பார்த்திங்கன்னா பராமரிப்பு ரொம்ப ரொம்ப அவசியம். அப்போ தான் உங்களுக்கு நல்ல காய்கள் கிடைக்கும். Star Fruit வந்து இதுக்கு முன்னாடி வந்து நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். நான் ரொம்ப சூப்பராக வருஷத்துக்கு ஒரு ரெண்டு மூணு முறையாவது Star Fruit வந்து நிறைய வந்து காய்கள் வரும். பட் நான் சொன்ன மாதிரி ஒரு வருஷமாக தான் எனக்கு வரவே சரியாக வரல. இப்போ வந்து கொஞ்சம் நல்லா வந்திருக்கு. ஸோ நம்ம உரங்கள் வந்து என்னெல்லாம் கொடுக்குறோமோ அதை பொறுத்து தான் வந்து பூக்கிறதுல இருக்குது. பாருங்க, சின்ன சின்ன துளிர்லாம் வர ஆரம்பிச்சிருக்கு.
பாருங்கள், காயெல்லாம் இருக்குது. இந்த Star Fruit பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது வந்து அப்படியே மேலோட்டமாக இருக்க மாதிரி இருக்குது. அதாவது எல்லா ஃப்ரூட்டும் வந்து கீழே தான் வந்து பாருங்கள் தொங்கின்னு இருக்க மாதிரி இருக்குது. இந்த ஒரு பழம் மட்டும் வந்து மேல் நோக்கி இருக்குது. எவ்வளோ பளபளன்னு அப்படியே ஷைனிங்காக இருக்குது பாருங்கள். பாருங்க, நல்லா மஞ்சள் நிறத்தில் இருக்குது. இதெல்லாம் நம்ம எடுத்துடலாம். அப்போ தான் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு வந்து கொஞ்சம் இனிப்பாக இருக்கும். இது வந்து இப்படி எடுத்தாலுமே வந்துடும் உங்களுக்கு. இந்த பழம் கூட பாருங்கள் நல்லா இருக்குது. இதை எப்படி எடுத்துடலாம். இது கொஞ்சம் பச்சையாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் கூட எடுத்துடலாம். கொஞ்சம் மஞ்சள் நிறம் வரும்போதே நம்ம இதெல்லாம் எடுத்துடலாம். இந்த செடியிலேருந்து இப்போ ஒரு நாலு பழம் தான் எடுத்திருக்கோம். இதை நம்ம கட் பண்ணி பார்க்கலாம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பறிக்கும் போது அவ்வளோ என்ஜாய் பண்ணி பறித்தேன். நம்ம இதை கட் பண்ணலாம். ஃப்ரெஷ்ஷாக எங்கள் மாடியிலே பறித்த ஒரு கோல்டன் ஃப்ரூட்டை தான் இப்போ நம்ம கட் பண்ண போகிறோம். அதான் Star Fruit. பாருங்கள், கட் பண்ணுறதுக்கு எவ்வளோ நல்லாயிருக்கு. வா, ரொம்ப சூப்பராக இருக்குது. ரெண்டு ஸ்டாரும் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. எவ்வளோ நேச்சுரலாக இருக்குது பாருங்கள். அவ்வளோ ஜூஸியாகவும் இருக்குது பார்க்குறதுக்கு. கட் பண்ண கட் பண்ண ரொம்ப அழகாக ஒரு ஒரு ஸ்டாராக வந்துகிட்டே இருக்குது. இதுதான் வந்து கரெக்டான தருணம் எடுக்கிறதுக்கு. பச்சையாக எடுத்திங்கன்னா உங்களுக்கு துவர்ப்பாக இருக்கும். இது வந்து இந்த மாதிரி மஞ்சள் நிறத்தில் தான் எடுக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த ஸ்வீட்டாகவும் இருக்கும், அதே மாதிரி புளிப்பாகவும் இருக்கும். ரெண்டும் கலந்த மாதிரி தான் இருக்கும். ஒரு ஒரு பழமாக சின்ன சின்னதாக கட் பண்ணும் போது எத்தனை ஸ்டார்ஸ் பாருங்கள். அதுவும் சைஸ் வாரியாக இருக்குது பாருங்கள். சின்னதுலேருந்து பெருசு பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. அதே சமயம் டேஸ்ட் வந்து செம்மையாக இருக்கும். இப்போ தான் நான் சாப்பிட்டு பார்த்தேன். புளிப்பும் இனிப்பும் கலந்த மாதிரி தான் இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாமல் இயற்கை முறையில் பியூர்லி ஆர்கானிக் முறையில் இந்த பழத்தை வந்து நம்ம எடுத்திருக்கோம். நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். மாடியில் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி இந்த மாதிரி செடிகளை வளர்க்குறதுக்கு. நிறைய வீடியோஸ் நான் போட்டிருக்கேன். என்னோடய சேனலை போய் நீங்கள் பாருங்கள். Star Fruit மட்டும் இல்லை, நம்ம மாடி தோட்டத்திலே வந்து சப்போட்டா, கொய்யா, மாதுளை இதெல்லாமே வைக்கலாம். நிறைய வீடியோஸ் நான் போட்டிருக்கேன், கண்டிப்பாக பாருங்கள். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ்க்குலாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, thanks for வாட்சிங். எப்போ சிரிச்சுட்டு சந்தோஷமாக இருங்க. வாழ்க வளமுடன். நம் ஆரோக்கியம் நம் கையில்.